ஸ்மார்ட் சிட்டியான புதுவையில் இப்படி ஒரு கிராமமா என கேட்கும் வகையில் கேட்பாரற்று சேறும் சகதியுமாக வாழ்ந்து வருகின்றனர் பழங்குடியின மக்கள். புதுவை ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கரிக்கலாம்பாக்கம் அடுத்த மங்களா நகரில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் சாலை, மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாமல் கடந்த 25 ஆண்டுகளாக பழங்குடியின மக்கள் தவித்து வருகின்றனர். வீடு மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து தரக் கோரி கடந்த 25 ஆண்டு காலமாக புதுவை அரசுக்கு கோரிக்கை வைத்தும் அரசு கண்டுகொள்ளவில்லை என வேதனை தெரிவித்துள்ளனர். போராடி போராடி ஓய்ந்து போன மக்கள் அடிப்படை வசதிகள் இல்லாமலேயே கடந்த 20 ஆண்டுகளாக வசித்து வரும் அவலம் அரங்கேறியுள்ளது. இந்த நிலையில் பெய்த அதி கனமழையால் பழங்குடியின மக்கள் வசிக்கும் பகுதி முழுவதும் சேறும் சகதியுமாகவே காட்சியளிக்கிறது. மேலும் ஆங்காங்கே குளம் போன்று மழை நீர் தேங்கி நிற்பதால் மக்கள் விடிய விடிய தூங்க முடியாமல் கடுமையான இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். தேர்தல் நேரத்தில் மட்டும் ஓட்டு கேட்க வரும் ஆட்சியாளர்கள் பின்னர் தங்களை கண்டுகொள்வதே இல்லை என்று ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான ரூபாயை பழங்குடியின மக்கள் வளர்ச்சிக்காக ஒதுக்கும் புதுவை அரசு இதுவரை எந்தவித பணிகளும் மேற்கொள்ளவில்லை என சமூக ஆர்வலர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். விரைந்து பழங்குடியின மக்களுக்கு வீடுகளை கட்டித்தர வேண்டும் எனவும், இல்லையெனில் பழங்குடியின மக்களை ஒன்று திரட்டி அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் சமூக ஆர்வலர்கள் எச்சரித்துள்ளனர்.